இரு இரு வரேன் இரு அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடினே இருக்கா. ஓடினே இருக்கும்போது என்ன தாண்டி ஆச்சு சொல்லிடி அப்படின்னா, இதை பாரு இங்க பாரு அப்படின்னு சொன்னோடனே பார்த்தா பயங்கர ஷாக் ஆயிட்டேன்.
குரங்கு தானன்ட்டு தெரத்தலான்னு போனா நம்ம படிக்கட்டு மேல பாம்புங்க.
இந்த இந்த பா
கீழே அந்த குரங்கு எங்களுக்கு காட்டுது. அது அது கீழே அப்படியே, ஆனால் அது வீடியோ எடுக்க முடியல எங்களால். அது கீழே அந்த குரங்கு போயிட்டு அந்த இடத்த காட்டுது. ஓ ஆ பார்த்துப்பா பார்த்துப்பா நீ பார்த்துப்பா. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hello hi ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து குடும்பமே பதறி போயிட்டேங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. அதனால வந்து அந்த வீடியோ தான் வந்து
அது எப்படி சொல்றதுன்னே தெரியல எங்களுக்கே.
பார்த்தோன்னே எங்களுக்கே பயமாயிடுச்சு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போதான் வந்து அந்த இடத்துல இருந்து பாப்பா அப்போதான் அங்கேருந்து உள்ளே வந்தாங்க.
எப்பவுமே வந்து தனியா தாங்க விட்டுருவோம். நம்ம வீட்டாண்ட எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் தனியா போ, நீ விளையாட வச்சுவா நீ அப்படின்னு சும்மாவே வெளியே போய் வெளியே போய் விட்டுருவா.
தனியானா ரொம்ப த வெளியெல்லாம் இல்லை. ஜஸ்ட் இப்போ இங்கே இருந்தாங்கன்னா இப்போ மாமா உக்காந்துட்டு இருக்காங்க, சோஃபா மேலே இருந்தாங்கன்னா மாமா பார்த்துக்குவாங்க. பட் அங்கே எங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்கன்னா அப்பயே மா நம்ம வீட்டுக்கு இந்த வாசலுக்கு வெளியே போனால் நானும் இருப்பேன், இல்லைனா கூட அம்மாவும் இருப்பாங்க. அந்த விஷயம் இது வரைக்கும் வந்து நான் கல்யாணம் ஆகி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுதாங்க. அஞ்சு வருஷத்துல ம்
இது வரைக்கும் நான் கூடப்பா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது வீட்டுல.
வெளியே நடந்திருக்கு.
எப்படின்னா உயிர் சம்பந்தம் பண்ண விஷயம் எப்படின்னா இதே அப்படி எப்படி சொல்றது, எங்க உயிருக்கு உத்தரவாதமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. ஏன்னா இங்கேருந்து வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு எதனா ஒன்று பிரச்சனை நடந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் போகணும் நாங்கள் எதனா ஒரு பிரச்சனைனா. இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா எப்படி என்ன ஆயிருக்குமே தெரில.
ஏ தெரியல என்ன ஆயிருக்குமோ, யாருக்கு என்ன ஆயிருக்குமோ தெரியல. ஏன்னா அம்மாவும் அப்பப்போ அந்த இடத்துக்கு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா சைக்கிள் அங்கே தான் இருக்கும், பாப்பாவும் அங்கே தான் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த டைம் கூட பாப்பா கொஞ்ச நேரம் அங்கே தான் விளையாடிட்டு அப்போ தான் உள்ளே வந்தாங்க. சடனாக வந்து வெளியே கூப்பிட்டாங்க.
எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. எல்லாருமே குடுகுடுன்னு ஓடுறாங்க. என்னால தான் எங்கடி ஓடுறேன், இரு இரு வரேன் இரு அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடினே இருக்கா. ஓடினே இருக்கும்போது என்ன தாண்டி ஆச்சு சொல்லிடி அப்படின்னா, இதை பாரு இங்க பாரு அப்படின்னு சொன்னோடனே பார்த்தா பயங்கர ஷாக் ஆயிட்டேன். என்னடா இது நம்ம வீட்டாண்ட இந்த மாதிரி நடக்குதா அப்படின்ட்டு. அது என்ன இதுன்ட்டு நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து
ஓ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அம்மா வந்து உள்ளே பாப்பாவுக்கு டிஃபன் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து பின்னாடி பாப்பாவுக்கு பாப்பா துணி எல்லா துணியும் துவைச்சிட்டு இருந்தேன். அப்போ வெளியே போகிறப்ப கூப்பிட்டுட்டு போனாங்க, குரல் குத்துட்டு போனாங்க. இனிமேல் குரங்கு உக்காந்துட்டு இருக்கு உங்கள் வீட்டாண்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து சின்ன பெட்டி கடை இருக்கிறதுனால அந்த கேட்டை குரங்கு வந்து திறக்குது.
ஒரு ஒரு மாசமா குரங்கு சுத்தின்னு தான் இருக்கு.
அந்த ஒரு மாசமா அந்த குரங்கு வந்து உள்ளே ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு இருக்கு. அதனால அந்த குரங்கு வந்து திறந்து கடை உள்ளே போயிடுது. அதனால என்ன பண்ண, நாங்கள் கதவு பூட்டி கூட வச்சிடுறோம். சரி குரங்கு தானேன்ட்டு திறத்தலான்னு போனா நம்ம படிக்கட்டு மேலே பாம்புங்க.
இந்த இந்த பா.
அது எங்க போகுதுன்னே தெரியலையே. அது நின்று பார்த்து அப்படியே பா என்ன சொல்றதுன்னே தெரியல, ஷாக் ஆயிடுச்சு.
அது வந்து எப்படின்னா இப்படி மேல ஏற இங்கிருந்து போல, அது மேல இருந்து வீட்டு மேல இருந்து படிக்கட்டுல இருந்து இறங்கி வந்தோடனே இவங்க போனவொடனே ஆப்போசிட்டா திரும்பி, அதுவும் பாருங்களேன் அந்த குரங்கு இது அப்படி எப்படி உட்காந்து பாத்துட்டு இருக்கு, அது எந்த பக்கம் போயிட்டு
நம்ம வீட்டு மேல இருந்து அந்த குரங்கு பார்த்துட்டு அது எந்த பக்கம் போகுதுன்ட்டு அது போற இடத்துக்கு சண்டை போடுற போடுற மாதிரி பண்ணுது.
வழி காட்டுது.
அது கீழே இறங்குது.
சண்டை போடுறது ஒண்ணு விஷயம் லலிதா, அது வழி காட்டுது, இந்த பக்கம் தான் போகுது நீங்க போய்ங்க அப்படின்ட்டு.
ஆஹ் அப்புறம் மேலே ஏறிடுச்சு. மேலே நம்ம மெத மேலே மொட்டை மாடியில் ஏறிடுச்சு. கீழே இறங்குது. கீழே இறங்குது அந்த குரங்கு அப்படியே சீரிச்சிக்கின்னு வருது அந்த பாம்பை. அப்புறமா மறுபடியும் என்ன மேலே போயிடுச்சு. மேலே போனோடனே அந்த பாம்பு பின்னாடியே குரங்கு போகுது, எங்க போகுதுன்னு அது பாக்குறதுக்கு. அப்புறம் அது போயிட்டு கீழே அந்த நம்ம டேங்க் இருக்கு, டேங்க்கு கீழே ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும்ட்டு, அந்த இடம் கொஞ்சம் அழுக்கா இருக்கும், கசமுசான்னு சாமாங்க போட்டு வச்சிருக்கோன்ட்டு. அது கீழே அந்த குரங்கு எங்களுக்கு காட்டுது. அது அது கீழே அப்படியே, ஆனால் அது வீடியோ எடுக்க முடியல எங்களால். அது கீழே அந்த குரங்கு போயிட்டு அந்த இடத்த காட்டுது. ஓஹோ ஓஹோ. வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா நானும் அம்மா வந்தா உங்களுக்கே தெரியும், ஆம்பளைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மாமா தான். மாமால எதுவும் பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும். அவர் உள்ளே இருந்தாங்க. அப்போ கூட அவர் கேட்டுன்னு இருக்காரு, என்னாச்சு என்னாச்சு, ஒன்றும் இல்லைப்பா இருப்பாருன்ட்டு. ஏன்னா அவர் எதனா பயப்பட போறாருன்னு. அப்புறம் பார்த்தா அவர் பயப்பட மாட்டார். அதுக்கெல்லாம் எங்களுக்கு தான் ரொம்ப பயமாயிடுச்சு. அம்மாவும் நானும் தான் இருக்கிறோம்.
பயப்பட மாட்டேன்ல. இப்போ இப்போ பாம்புனா எல்லாருக்குமே பயந்தாங்க.
அடிக்கிறதுக்கு என்ன பண்றது,
இப்போ அந்த கட்டு விரியன் இருக்கு, நான் நல்லப்பாம்பு இருக்குது, அப்புறம் சுருட்டை விரியன் இருக்கு, கண்ணாடி விரியன் இருக்கு. என்ன பாம்புன்னு நம்ம என்ன சொல்றது? குழந்தை வேற வச்சிட்டு இருக்கோம், அது வந்து குழந்தை வச்சிட்டு இருக்கோம், அது அப்படியே அழகா போயிட்டு இருக்கு.
அது என்ன பாம்புன்னே தெரியாது. குழந்தை இடுப்புல இருக்கா,
இப்போ இதே கண்டு இப்படி உள்ள வந்திருந்தேன்னா குழந்தை என்ன இருக்கும்?
அவ எதனான்ட்டு புடிச்சிட்டு இருந்தாலும், ஏன்னா இப்ப இருக்க குழந்தைங்கன்னு பார்த்தா பாம்புனா கூட எட்டி பிடிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம அதுதாங்க.
ஆஹ்
இப்போ நாங்களும் உங்களுக்கு அவேர்னஸ்க்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தை கூட எப்பவுமே யாருன்னா ஒருத்தர் கூடவே இருங்க. அது எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தை கூட யாரு கூடனா இருங்க. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு பக்கத்து இப்போ வாஸ்காலானே போய் நின்னுதுன்னு வச்சுக்கோங்க, படிக்கட்டு வந்ததுல வாஸ்கால்ல இருந்தா, அப்படி இல்லைன்னா கடவுள போயிருந்தா,
நாங்க அவ போனாலே அவ பின்னாடியே போயிடுவோம். பாப்பா போனாலே அவ பின்னாடியே போயிடுவோம். ஆக்சுவலா அப்பதான் வந்து அவளை கூட்டிட்டு வரோம் நாங்க உள்ள சைக்கிள் அந்த விளையாட்டு இருந்தாலும் கூட்டிட்டு வரோம். அது எப்படி மேல இருந்து மொ மொட்டை மாடியில இருந்து வந்து கீழே இருந்து வர்றதுக்குலாம் சான்ஸ் இல்லை. மேல ஏதோ மொட்டை மாடி இருந்தா அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம
அதுக்கு முன்னாடியே நேத்து இவ பாத்திருக்கா, அது நேத்து ஒரு பாம்பு பாத்திருக்கா.
நேத்து நேத்து வந்து பின்னாடி பக்கம் பார்த்தேன். பின்னாடி பக்கம் அந்த பப்பாளி மரம் இருக்கு. அந்த பப்பாளி மரத்துல அப்படியே சுருண்டிக்குன்னு அந்த இலையில படுத்துட்டு இருக்கு. சரி அது நார்மலா போயிடும், நம்ம எதையும் அடிக்கக்கூடாது. ஏன்னா பாம்புங்கனால அடிக்கக்கூடாது. அது என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாம்புங்க பூச்சாலே காட்டுல எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. அதுங்களும் ஒரு உயிர், அதுங்களுக்கு வந்து தெரியாது நம்ம இவங்களை கடிக்கணும், இவங்க கிட்ட விஷத்தை இறக்கணும் அப்படின்னு அதுக்கு தெரியாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப பயமாயிடுச்சு. டக்குன்னு வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணோம். அப்பாவுக்கு ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி
அப்புறம் எல்லாம் அப்புறம் எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க பாம்பு போயிடுச்சா இல்லையான்ட்டு. அது நீங்களே பாருங்க, நான் வீடியோ போடுறேன், நீங்க ஃபுல்லா பாருங்க. அது எப்படின்னா அது டேங்கு கீழே போயிட்டு எவ்வளவு சீருது தெரியுமா அந்த பாம்பு, அவ்வளவு கோவத்துல.
அப்புறம் மாமா மாமாவோட அவங்க தம்பி தான், அவங்க தான் வந்து பாம்பு பிடிச்சாங்க. அது பிடிச்சி இல்லை அடிக்கக்கூடாது, நம்ம அடிக்காது.
ம் ம் அது அது
ஆ இருக்கு இருக்கு இருக்கு, உள்ள இருக்கு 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 இருக்கு, பாம்பு இருக்கு.
கூடாது.
ஆ பாத்துப்பா பாத்துப்பா, நீ பாத்துப்பா. அது பாருங்க, அது பாருங்க.
ஏய் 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 ஏய்,
பா பா
அடிக்காத அடிக்காத.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, அங்க பாருங்க. அது
கொம்பு கொம்பு வச்சுனா கொம்பு வச்சுனா
ஏய்
அதான் என்ன பண்ணுவேன்ப்பா? சின்னதுக்கே எப்படி ஏகுது பாரு மேலேக்கு.
என்ன பாம்புன்னா லாஸ்ட்ல அது உங்களுக்கே பார்த்தா தெரியும். அது பார்க்காதவங்களுக்கு சொல்லிடுறேன்னா அது வந்து சார பாம்புங்க.
பார்த்தா தெரியும்.
அந்த சார பாம்புன்றதுனால நாங்க தப்பிச்சோம். இதே கண்டி வேற எந்த பாம்பா இருந்ததுன்னா அது எவ்வளோ
அதுதான் கொஞ்சம் பயம். அப்படி இல்ல, கடவுள் எங்கன்னா போய் பூந்துட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னே தெரியல எங்களுக்கு.
சார பாம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை லலிதா, அது கடிச்சா கூட ஒன்றும் ஆகாது.
ஆஹ்
இதே சார பாம்புன்றது வேற, நான் வேற எதனா கண்ணாடி விரியனு, நான் நல்ல பாம்பு கட்டி விரியன் அந்த மாதிரி ஒரு பாம்பு வந்திருந்தா நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும், எப்படி ஒண்ணுமே புரிய.
அப்புறம் அதே அதே மாதிரி
அந்த டைம்ல தான் ஜன்னலை திறந்து வச்சிருந்தேங்க நான்.
ஆஹ்
ஜன்னலை திறந்து தூங்கிட்டு இருந்தேன். இப்போ ஜன்னல் வழியா வந்திருந்தா, இப்போ சார பாம்புன்றதுனால நம்ம தப்பிச்சிட்டோம். இதே வேற பாம்பு வந்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஆயிருக்கும்.
வேற பாம்பு இருந்தா உயிருக்கே கஷ்டம் தான். ஏன்னா நானும் உள்ள கடவுளை போறேன், அம்மாவும் போறாங்க, அப்பா போறாங்க, பாப்பாவும் வந்து ஏன்னா கடைக்கு வரப்ப கூட வந்துடுறாங்க. இந்த பாப்பா முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்களுக்கு வந்து நாங்க இருக்கோம் தூக்கிறதுக்கு. எதுனா சப்போஸ் எங்களை கூட சொல்லுங்க, ஏன்னா டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும் ஒரு சான்ஸும் இல்லைங்க.
இதெல்லாம் வந்து கடவுள் புண்ணியத்துல நாங்க தப்பிச்சோம்.
இல்லை இதெல்லாம் இதை ஏன் சொல்றேன்னா நீங்களும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு தான் சொல்றேன். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து வில்லேஜ் ஊர் சைடு இருக்கும், அதனால பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கையா பயபத்திரமா இருக்கணும்.
எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க வெளியே வந்திருந்தா அது எந்த ப்ராப்ளம் இருக்காது, அது எங்கேயோ அங்க இருக்குது போதுன்னு.
எல்லாமே ஆஹ் ஆல்ரெடி வெளியே கூட நாங்க போட்டு இருக்கோம் படிக்கட்டுல, மேல இருந்து கீழே வர்றாங்க, கீழே இருந்து மேல போறாங்க.
படிக்கட்டுலங்க, படிக்கட்டு கீழே வந்துன்னு இருக்குது. நாங்க எங்களை பார்த்து நாங்க வந்தன்ட்டு மேல நாங்க வரோம்.
சரண் அது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து
லலிதா இப்படி போகும்போது அந்த அதிர்வு சத்தத்தை கேட்டு அப்படியே ரிட்டர்னு போயிடுச்சு.
சரன்னு போயிடுச்சு. அது மேல மேல போயிட்டு தான் அந்த குரங்கு
எப்படி சொல்றதுன்னா, திடீர்னு இப்போ உள்ள வந்ததுன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்ட்டு ஒரு சமூக வருத்தமா. அதுதான் மேக்சிமம் வந்து லலிதா வந்து போல்டா எதுவாக இருந்தாலும் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட அந்த பாம்பு கூட சரி, லலிதா நீ புடி லலிதா அதாவது சாரப்பாம்புன்னு தெரிஞ்சவொடனே நீ புடிச்சிக்க வேண்டியது தானே, நீ புடிச்சு பாரு, அது ஒண்ணு மேல கடிச்சாலும் விஷம் எதுவும் இல்லை, நீ புடிச்சு பாரு அப்படின்ட்டு மேக்சிமம்
அவரு என்ன வாய் ஆட்ட சொல்றீங்களா? ஆடுவேன். கத்த சொல்றீங்களா?
இல்லைங்க, மேக்சிமம் என்னால என்ன பண்ண முடியலையோ அதெல்லாம் வந்து மேக்சிமம் லலிதாவால பண்ண வைக்கிறதுக்கு தான் நான் மேக்சிமம் ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாமே ட்ரைனிங் பண்றேன்.
இந்த டைம் எங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தம்பி வந்தாங்க. வந்து ஒன்னும் பயப்படாதீங்க நான் போறேன்ட்டு வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பார்த்தாங்க.
ஏ அவனும் கூட என்ன சொன்னானுங்க, இப்போ கூட வந்து பசங்கெல்லாம் பேசின்னு தான் இருப்பானுங்க, என்னடா முன்ன மாதிரி வர்றது இல்லையேன்ட்டு லலிதா கேட்பா. அதான் அண்ணி இருக்காங்கல்ல, அண்ணி தான் உங்களை பாத்துக்கிறாங்களே, ஆஹ் அந்த ஒரு தைரியத்துல எல்லாமே இருப்பான்.
ஏன்னா தூக்கத்துக்கு நான் இருக்கேன்ல, அதனால எங்களுக்கு கவலை இல்ல அப்படின்னு.
இப்போ கூட அவனுங்க வந்து வந்திருக்க மாட்டாங்க, ஐய அண்ணிய எல்லாம் பாத்துப்பாங்களே, அண்ணியை பிடிச்சி போட்டான், டேய் அது பாம்புடா அந்த வர
அப்படின்னு வந்தாங்க.
அப்படின்ட்டு வந்துதான் பிடிச்சி போட்ட.
அதுவும் அவ்வளவு தைரியமா அதை புடிச்சிக்கின்னு தூக்கின்னு போய் அந்த தம்பியும் அதை அடிக்க கூடாது, அதை அடிச்சு அதை நம் அதோட பாவத்தை.
அவங்க வீட்லயே வந்திருக்குங்க மேக்சிமம் மூணு பாம்பு நாலு பாம்பு வந்திருக்கு.
ஆமா, அவங்க வீட்டுல சும்மா சர்வசாதாரணமாவே வந்துட்டு போவோம்.
அவனா ஆனா அவங்க மேக்சிமம் அவன் தான் வந்து தலையை பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு நல்ல பாம்பும் சரி சார பாம்பும் எந்த பாம்பா இருந்தாலும் பயம் இல்லாம புடிச்சின்னு போயிட்டு விட்டோம்.
நல்ல பாம்பு சாமி கும்பிடுறதுனால பயம் இல்லாத.
அது ஒரு சமூக சேவையா அவன் பண்ணிட்டு இருக்கான், அது நல்லா இருக்கு.
அது வந்து அடிக்கணும்னு நினைக்காத, அதை தூக்கிட்டு போய் நல்ல பாம்பா இருந்தா கூட அதை தூக்கிட்டு போய் தொலைவா எங்கன்னா போட்டுடணும். அந்த ஒரு மனசு வருது பாத்தீங்களா, அதுதான் வேணும். இதுலயும் சரி, இந்த நம்ம வீட்டுல மாடியில வந்தது கூட இங்க ஓடுது அங்க ஓடுது என்ன ஆட்டம் காட்டுது, தம்மா துண்டு இருந்துக்குன்னு.
ஆனா அது டம்மாத்துன்னு. ஆனா லாஸ்ட்ல நீங்க பாருங்க, அவன் எப்படி அந்த பாம்பை தூக்கி விசிறி வச்சான்னு மட்டும் பாருங்க.
உம் ஆனா அது எந்த உயிருக்கா நீங்களே பாத்திருப்பீங்க, அதை பிடிக்கும் போது அது நெஞ்சுக்கின்னு நெஞ்சுக்கின்னு வந்துட்டு இருக்கும். அப்புறம் அது கிட்ட எங்கன்னா விடக்கூடாது, ஏன்னா கிட்ட எங்கன்னா விட்டா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா யாருன்னா அடிச்சிடுவாங்கன்ட்டு ஆஹ் தூக்கி போட்டேன்.
ஆமா, அதனால கொஞ்சம் தொலைவா எடுத்துன்னு போய் விட்டு வந்துட்டான்.
அதுவும் நம்ம ஊர்லயே தான் இப்ப அவரும் வளர்த்தின்னு இருப்பாரு மறுபடியும். லாங்கா எங்க கூட எடுத்துட்டு போல, நம்ம ஊர்கிட்டயே தான் எடுத்துட்டு போய் போட்டாங்க.
ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றிடா தம்பி உனக்கு, எப்படி சொல்றது மகி, ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா
ஏன்னா வந்து
அது நல்ல பாம்பா இருந்தாலும் சரி, சார பாம்பா இருந்தாலும் சரி, அது வந்து பிடிக்கணும்னு நினைச்சு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வீட்டுல வந்து அதை பண்ணதுக்கு யாரா இருந்தாலும் கொஞ்சம் வருத்துக்கு தயங்குவாங்க. அவங்க வந்து பண்ணதுனால நாங்க எல்லாருமே அவருக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
மேக்சிமம் வந்து அங்க அங்க இருக்கிறவங்க கூட அடிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணாங்க. ஏன்னா வந்து அந்த காலத்து ஆளுங்க இல்லைங்க, அதனால வந்து அடிக்கணும் தான். அதுக்கு அவன் சொல்றான், இல்ல இல்ல அது குட்டி சின்ன பாம்பு அதெல்லாம் விஷயம் அது இல்லை.
இப்ப காளாங்குட்டி கூட விஷமாப்பா? ஆனா காளாங்குட்டி அடிச்சிட்டா அது பின்னாடியே கொச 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 கொசன்னு வந்துட்டே இருக்கு.
அது வந்து காளாங்குட்டி வந்து முட்டையிட்டு எப்படியும் பதினாறு பதினெட்டு குட்டி இருக்கும். அதை ஒண்ணு மேல அது வந்து பாக்குறதுக்கு வந்து கட்டுவிரியன் பாம்பு மாதிரியே இருக்கும்.
ஓ,
அந்த
அது ஏன்பா வரும் ஒண்ணு அடிச்சிட்டா?
ஒண்ணு அச்சுட்டா இல்ல, அங்க குட்டிங்க நிறைய போட்டதுனால தொடர்ந்து அது சுத்திக்கிட்டே இருக்கும் அங்கங்க. அதனால
இல்லப்பா, இப்ப நம்ம வீட்டாண்ட வந்து சிந்து ஒரு குட்டி ஓ அது இப்ப இங்க இருந்து ரோட்ல அடிச்சிடுறோம், இங்க இருக்குது குட்டிங்க, ரோட்டுக்கும் வருமா?
அப் பக்கத்துலயே குட்டி போட்டிருக்கோம் அங்க. பக்கத்துலயே குட்டி போட்டதுனால அங்க ஆஹ் ரோட்டுக்கு அது எப்படி வரும் உனக்கு?
அப்படிதானே சொல்றாங்க பக்கத்துல.
ஆஹ் நாலா பக்கமும் சுத்தும் அது, அந்த மாதிரி எல்லாம் வராது.
ஓ அந்த மாதிரி.
ஆஹ் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து எங்க உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அது வந்து என்னால பண்ண முடியல. அதனால பக்கத்துல இருக்கிற தம்பி அவன் பண்ணி விட்டான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து அவ்வளோ தைரியமா வந்து அவன் பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அது.
கண்டிப்பா ஒரு சண்டையில வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு தடுக்கிறது அது வேற விஷயம். எங்கன்னா ஒரு இடத்துக்கு போறப்ப அது தடுக்கிறது வேற விஷயம்.
அதுவும் வந்து
இது உயிர் சம்மந்த என்ன பாம்புன்னே தெரியாத வந்து அந்த தம்பி அதை எடுத்துட்டு அதை கிளீன் பண்ணுது பாத்தீங்களா, அதுக்கே வந்து அந்த தம்பிக்கு ரொம்ப பெரிய மனசு வேணும்.
ரொம்ப நன்றிடா தம்பி.
உண்மையாலுமே ரொம்ப நன்றி. நாங்க நாங்க எல்லாருமே நன்றி சொல்லிக்கிறோம்பா உங்களுக்கு.
ம். அ- அவன் வந்து அந்த பாம்புன்றதுனால வரலைங்க, என்ன பாம்பு வீட்டுல என்ன பாம்பு வந்திருக்கு நான் எடுக்கிறேன்.
பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன். ஆஹ்
ஒரே வார்த்தை தானே நான் கூப்பிட்டேன், நைனா மேல இருக்குதுடா, மேல போச்சுடா நைனான்னு.
ஆ ஆ ஆ
இத்தனைக்கும் அவருக்கும் வந்து சின்ன பச்சை குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தைதான் இருக்கு.
இதோ வரேன், நான் வரேன் பெரியம்மான்னா.
ஆமா, அவன் வந்து ஆ அதான் என்ன பாம்புன்னு தெரியாம வந்து நான் எடுத்து போடுறேன், அது என்ன பாம்புன்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கல. ஏன்னா வீட்லயும் குழந்தை இருக்குது, ஏன்னா அதை எடுத்து முடிச்சிடணுன்றதுனால
அண்ணனால முடியாது, அதனால நான் செய்யறேன் அப்படின்ட்டு.
அது பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி உனக்கு. ஆஹ் அவன் நன்றி சொல்லணும், ஏன்னா எனக்கு போய் நன்றி சொல்லன்னு சொல்லுவான். இருந்தாலும் வந்து சொல்ற கடமை எனக்கு இருக்கு. நான் இருக்கிற இடத்துல வந்து நான் செய்யற விஷயத்த வந்து நீ வந்து இல்லை அண்ணனால பண்ண முடியல நான் பண்றேன் அப்படின்னு நினச்சி நீ பண்ண. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நீங்க எல்லாருமே அவனுக்கு என் தம்பிக்கு வந்து வாழ்த்து தெரியுங்க, அவன் நல்லா இருக்கணும்ன்ட்டு. ஆஹ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஆஹ் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நான் வாழ்த்து தெரியுங்க. ரொம்ப நன்றி. பாய்.
பாய்.